அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செந்தாமரைக்கண்ணன். என்னுடைய பாடல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஏதோ ஒரு பாடல். பூவிழி ஓரம் ஓர் துளி நீரும் நீ வடித்தால் மனம் தாங்காது. பொன்முகம் கொஞ்சம் வாடி நின்றாலும் நான் துடிப்பேன் வலித்தாளாது. பத்து மாதம் சுமந்து பட்ட பாடம் மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எடுக்க தாயும் நீயே தவமிருந்தாயே வாடுதம்மா பிள்ளையே வாட்டுவதோ என்னை நீயே. அம்மா அம்மா எந்த நாருயிரே நீயும் நானும் என்றும் ஓருயிரே. இரு கண்ணின் மணியே ஓ தெய்வம் நீயே ஓ அம்மா அம்மா எந்த நாருயிரே.